திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சந்தனம் பரிமள புழு கொடு புனை கொங்கை வஞ்சியர் சரியொடு கொடுவளை தங்கு செங்கையர் அனமென வருநடை மடமாதர் சந்ததம் பொலி வழகுள வடிவினர் வஞ்சகம் பொதி மனதினர் அணுகினர் தங்கள் நெஞ்சக மகிழ்வுற நிதி தர அவர் மீதே சிந்தை வஞ்சக நயமொடு பொருள்கவர் தந்திர மந்திரிகள் தரணியில் அணைபவர் செம்பொனிங்கினி இலையெனில் மிகுதியு முனிவாகி திங்கள் ஒன்றினில் நெனல் பொருள் உதவிலன் என்று சண்டைகள் புரிதரு மயலியர் சிங்கியுங்கொடு மிடிமையும் மகளனின் அருள் கூர்வாய். மந்தரங்குடை என நிறைவுறு துயர் சிந்த அன்றடர் மழைத்தனில் உதவிய மஞ்சனும் படி வடிவுறு மறிபுகழ் மருகோனே. மங்கை அம்பிகை மகிழ் சரவணபவ துங்க வெங்கய முகன் மகிழ் துணைவனல் வஞ்சி தன்குற மகள் பத மலர் பணி மணவாளா. தந்த நந்தன தனதன தனவென வண்டு விண்டிசை முரல் தரு மணமலர் தங்கு சண்பக முகிலள உயர்தரு பொழில் மீதே சங்கு நன்குமிழ் தரளமும் எழில் பெரு துங்க ஒண்மணி மணிகளும் வெயில் விடு சண்பையம் பதி மருவிய அமரர்கள் பெருமாளே.